வாழ்க வளமுடன். நான் வணங்கும் தெய்வம் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆசியுடன், என்னை பெற்றெடுத்த தெய்வம் என் தந்தை கணேசன் பிள்ளை ஆசீர்வாதத்துடன் நான் உங்கள் டைகர் சிவா, தமிழ் தேசிய பற்றாளன். இந்த காணொளி எதுக்குன்னா, நம்ம நடிகர் உலகத்திலேயே சிறந்த நடிகருமாக இந்த மொத்த மக்கள் உலகத்திலேயும் ஒரு உன்னத மனிதனும் ஒரு நல்ல மாமனிதர்னு பேர் வாங்கின, தன்னுடைய இறுதி சடங்கப்ப கருட பகவானே வட்டமிட்ட ஒரு மிகப்பெரிய மகான் அவர்களை என் அரசியல் ஆசான் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த சமர்ப்பணம். மொத்த நடிகர் சங்கமும் சேர்ந்து நடிகர் சங்கத்துக்கு நீங்கள் யார் யார் பேரை வைக்கணும்னு முடிவு பண்ணீங்களோ அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு அந்த நடிகர் சங்கத்துக்கு நடிகர் சங்கத்து கடனை அடைச்சவருக்கு அந்த சங்கம் யார் வாங்கி கொடுத்தது தெரியுமா? என்எஸ்கே கிருஷ்ணன் வாங்கி கொடுத்தார். அவர் என்எஸ்கே அந்த நடிகர் சங்கத்து இடத்த வாங்கி கொடுத்தாரு. அந்த சங்கத்தை கட்டினவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அந்த சங்கத்து கடனை அடைச்சவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த். ஆக இப்பேற்பட்ட மூன்று மிகப்பெரிய மகான்கள் இருக்கையில் மற்ற யார் பேரையும் நீங்கள் வைக்கக்கூடாது. நீங்கள் இடம் வாங்கி கொடுத்தவர் பேரை வைப்பீங்களோ வைக்க மாட்டீங்களோ தேவையில்ல. அந்த நடிகர் சங்கத்தை கட்டி கொடுத்தாரோ அவர் பேரை வைப்பீங்களோ வைக்கிறீங்களோ அது தேவையில்லை. ஆனால் அந்த நடிகர் சங்கத்தை கடனை அடைச்சி திரையுலகில் பெரிய மாமனிதராகவும் மக்கள் மனசில் நீங்கள் இடம் பெற்ற என் அரசியல் ஆசான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெயரை கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேண்டும்.